அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். இருபத்தி இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதத்தின் ஒன்பதாம் நாள் புதன்கிழமை, வைகாசி விசாகம். வைகாசி மாதத்தில் விசாகம் நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் கூடி வரும் நாள் மிகவும் சக்தி வாய்ந்த நாள். இன்றைய நாளில் காலை எட்டு மணி பதினேழு நிமிடம் வரைக்கும் சுவாதி நட்சத்திரம், பின்பு விசாகம். மாலை ஏழு பதிமூன்று வரைக்கும் சதுர்த்தசி திதி, பின்புதான் பௌர்ணமியானது ஆரம்பமாகுது. இந்த நாளில் தவறாம முருகப்பெருமான் வழிபாடு செய்யுங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல முருகன் ஆலயம் இருந்தது அப்படின்னா செவ்வரளி மலர் சாற்றி உங்க பேருக்கு அர்ச்சனை செய்துட்டு வாங்க. இந்த நாள் இனிய நாளாக உங்களுக்கு அமையும். இந்த நாள் மேஷராசிக்காரர்களுக்கு தாமதம், ரிஷபம் சுபம், மிதுனம் குழப்பம், கடகம் ஓய்வு, சிம்மம் பக்தி, கன்னி பேராசை, துலாம் நிம்மதி, விருச்சகம் வெற்றி, தனுசு நலம், மகரம் ஆர்வம், கும்பம் நன்மை. இந்த நாளில் பண வரவை பெறப்போகும் மிக முக்கியமான மூன்று ராசிகள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பம், விருச்சகம், அதன் பிறகு சிம்மம். இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் இன்று பண வரவு சிறப்பாக இருக்கும். வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான பணம் நிச்சயமாக உங்களை வந்து சேரும். இன்று நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு உங்க வாழ்க்கையில நிம்மதியை கொடுக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர, ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர. maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் maha periyava அருளால நல்லதே நடக்கட்டும்.